ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மண் தக்காளி கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு மிளகு தக்காளி கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. மாதத்தில் எல்லோரும் ஒரு முறை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை கிடைச்சாலும் சாப்பிடலாம். இதை சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இது எண்ணெயிலேயே வதக்கிடலாம். நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. நான் 4 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு மொத்தமாக சேர்த்து வதக்கிடலாம். அதுக்கப்புறம் 2 துண்டு தேங்காய், அப்புறம் 3 தக்காளி, கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு, மொத்தமாக வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் ஒரு சட்டி வச்சு கடுகு போட்டு கறிவேப்பிலை, வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் நைஸாக. இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான நம்ம மிளகு தக்காளி கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்கள்.